ஓ 110. ஹலோ சொல்லு ஜெனோ, ஜென்னோ ஹலோ சொல்லு.
<laughs>
ஏய் டேய் டேய், ஒன்றும் பண்ண மாட்டேன்டா நான். பிடிச்சிட்டும் கூட போக மாட்டேன், பார்த்துக்குவேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். ஜெனோ உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? ஜோடி வாங்கியிருக்கலாம்லங்க, தனியாக வாங்கியிருக்கீங்க ஜோடி.
தனியா ஒன்று தான் அவைலபிள்னு சொல்லி கொடுத்தாங்கக்கா.
ஓ சரி சரி சரி.
இது ரேரு, அதனால கொடுக்க மாட்டேன் அப்படின்னாங்க.
இதுக்கு பேர் என்னங்க நேமு?
இது காக்டெயில் சொல்லுவாங்க.
இது கிளியும் கூட இல்லைன்னு சொன்னாங்க. இது கிளி இல்லை இல்லை?
காக்டெயில்.
ஓ சரி சரி சரி.
இந்த மாதிரி ஒயிட் தான் மோஸ்டா இருக்கும்.
ஓ சரி சரி. இது ரேருங்களா அந்த கலரு?
ம்.
சரி சரி. ரக்கைன்னா இந்த ரெக்கை வெட்டி வெட்டி விட்டுறீங்களா?
இங்கே ஒரு ரெக்கை இருக்கும், அதை வெட்டி விட்டுருவாங்க.
ஓ சரி சரிங்க.
வாங்கி 1 இயர் ஆச்சுல்ல?
1 இயர் ஆச்சுங்களா?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பிப்ரவரியில் வாங்கினது.
போன பிப்ரவரியில் வாங்கினது.
ஆமாம்,
போன ஒரு வருஷம் ஆச்சா?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
சரி சரிங்க. இது என்ன ஆண் கிளியா பெண் கிளியா?
இது ஆணுன்னு சொன்னாங்க.
பெண்ணு பெண்ணு.
பெண் கிளியா?
பெண்ணா இது?
சரி. நோ ஒன்றும் பண்ணிடாதடா என்ன, அழகாக்குறடா நீ, அழகாக்குறடா.
ஆனா இப்ப நிறைய வளர்க்குறாங்க ப்ரீடு.
ஏ ஆமாம் ஆமாம் வளர்க்குறாங்க. எனக்கு இந்த மாதிரி கூண்டில் வச்சு வளர்த்துறது பிடிக்காது.
ம்.
இந்த மாதிரி இந்த க்ரீன் கலர் கிளி இருக்குல்லங்க, அது பேசுமாமா, வளர்த்துனா பேசும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ
நான் நிறைய வளர்த்துனேன்.
ஓ.
ஆள் இல்லைன்னு விட்டு போட்டு போனால் பூனை பிடிச்சிட்டு போயிடுச்சு.
<laughs>
அதனால் இந்த மாதிரி கிளி பார்த்தா ரொம்ப பிடிச்சிருச்சு.
இதுவுமே பறந்து பறந்து வந்துரும். மேல இருந்து கீழே பறந்துரும்.
பறந்து வந்துருங்களா?
இது அப்பா வரும், அப்பா கூட ஓடி வந்துரும் எப்பவுமே.
ஆ சரி சரிங்க. ஆனால் கூண்டுக்குள்ளே இருக்காதுங்க அதிகமாக.
ஆஹா. ம். நைட்டு மட்டும் தான் கூண்டுக்குள்ள விடுவாங்க.
ஆ சரி சரிங்க.
மத்த நேரம் ஃபுல்லா வெளியில தான்.
என்ன சாப்பிடுங்க?
என்னப்பா போடுவீங்க?
சாப்பாடு தோசை தினை தினை சாப்பிடும்.
<laughs> சாப்பாடு தோசை மோஸ்டா சாப்பாடு பிடிக்கும், தோசை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா?
தினை தினை சாப்பிடும்.
சரி சரி. இந்த கொத்தமல்லி அதெல்லாம் போடுவீங்களா?
கொத்தமல்லி அதை அதிகமாக திங்க மாட்டேன்.
சரி சரிங்க.